நன்றி வருக்க வருக்கவா.
வணக்கம் வாக்காள பெருமக்களே. இன்னைக்கு இந்த வீடியோல குளோபலி நிறைய பேர் ஃபேஸ் பண்ற இஷ்யூ பத்தி தான் பேச போறோம். தப்பு தப்பா என்னென்னமோ டைப் பண்ணி அவங்களுக்கு புரிஞ்ச ஏலியன் பாஷையில டைப் பண்ணி டெக்ஸ்ட் அனுப்புறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லபல் ரசிய மாசா.
என்ன ஏதோ கெட்ட வார்த்தையில சொல்றாரு.
இப்போல்லாம் இந்த காலத்துல நம்ம வந்து போன் பேசிக்கிறது ரொம்பவே குறைவு. அதுவும் நல்லதுதான் கூட. முடிஞ்ச வரைக்கும் டெக்ஸ்ட்ல தான் நம்ம பேசிக்கிறோம். ஆனா அந்த டெக்ஸ்ட் நம்மளுக்கு புரியுற மாதிரி இப்ப இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதனால நம்மள இருக்கிற எல்லாருமே ஒரு தடவையாச்சும் பாதிக்கப்பட்டிருப்போம். அவனுக்கு என்ன அனுப்புறானுங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்ம ரிப்ளை பண்றதுக்குள்ளேயே நம்ம நிறைய பிரெயினை யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு குரூப் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தமிழ் ஏவும் இங்கிலீஷ் ஏவும் ஒண்ணு. எப்படி நான் உங்களுக்கு சொல்ல சொல்ல புரியும் பாருங்களேன். அதாவது தமிழ்ல ஏன்னு ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு வார்த்தை, அதே இங்கிலீஷ்ல ஏ போட்டு ஸ்டார்ட் பண்றானுங்க. என்ன பண்ற அப்படின்றத நம்ம எப்படி டைப் பண்ணணும்? ENNA அதானே என்ன. ஆனா இவனுங்களை பொறுத்த வரைக்கும் ஏன்னா ஏ ஆச்சே, அண்ணா பண்றேன்னு அனுப்புறானுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அண்ணா பண்றேன்னா நான் என்ன பதில் சொல்றது? அது கூட பரவாயில்ல. ரொம்ப இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எங்க இருக்கன்றதுக்கு அங்க இருக்கேன்னு அனுப்புறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு யோசிச்சு பாருங்க. நல்லா உச்சி வெயில்ல ஹை டிராபிக்ல நீங்க வண்டி விட்டுட்டு போயிட்டு இருக்கீங்க. ஒரு மெசேஜ் வருது, போன் எடுத்து பார்த்தா மச்சான் அங்க இருக்க அப்படின்னு ஒரு மெசேஜ். எங்கடா இருக்கு புரியலடா எனக்கு. இப்போ எனக்கு சீரியஸாவே ஒரு டவுட், இவங்க ரியலியே யாரையாச்சும் அண்ணான்னு கூப்பிடணும்னா என்ன ஸ்பெல்லிங் போட்டு அனுப்புவாங்க? அண்ணா என்ன பண்ற அப்படின்றது இவங்க எப்படி மெசேஜ் அனுப்புவாங்க? அண்ணா அண்ணா பண்ற அப்படின்னு அனுப்புவாங்க. இப்போ வியூவர்ஸ்க்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ், இவங்க ஸ்லாங்ல நான் சொல்ற சென்டென்ஸை யோசிச்சு பாருங்க, பிரைன் ராட் ஆகி செத்துரும். அண்ணா எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க, இத வந்து நீங்க வந்து அவங்க ஸ்லாங்ல யோசிச்சு பார்க்கணும். ஓகே, பாம் அசத்துங்க. அண்ணா அண்ணா அங்க இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க, அப்போ வருவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்கடா. ஏஎன்டி அண்டுன்னு தான் படிச்சிருக்கோம், எண்டு கிடையாது. ஏ ஃபார் ஆப்பிள், ஏப்பிள் கிடையாது.
ஓ, நீ அப்படி வரியா?
இன்னும் ஒரு சில பேர் இருக்கானுங்க, அவனுங்க என்ன பேசுவானுங்க தெரியுமா? நம்ம வந்து போறேன், வர்றேன், சாப்பிட்றேன் அப்படின்னு தானே சொல்லுவோம். ஆனா இவங்க டைப் பண்ற எப்படி தெரியுமா? போறான், வர்றான், சாப்பிட்றான் மெசேஜ் அனுப்புவானுங்க. 5 மினிட்ஸ் இரு மச்சான், சாப்பிட்டுட்டு இருக்கான், வந்துடுறான் அப்படின்னு. யாரு சாப்பிட்டுட்டு இருக்கான், யாரு வருவான்?
இப்ப எங்க போனா என்ன ஆனா எந்த ஊருன்னே தெரியலையே இது.
இன்னும் ஒரு சில பேர் இருக்கானுங்க, என்ன தெரியுமா, என் அலர்ஜி கைஸ். அந்த லெட்டர் என் இருக்குல்ல, அதை மட்டும் டைப் பண்றதுல நிறைய இடத்துல மிஸ் பண்ணிடுவானுங்க. அதை ரீட் பண்றப்பே ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்கா பல்லெல்லாம் கூசுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து தூங்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுல என் விட்டுருவாங்க. டைப் பண்ணி அனுப்புறப்ப ரீட் பண்றப்ப தூங்கு அப்படின்னு வரும். பண்றேன் அப்படின்றத வந்து என் கட் பண்ணிட்டு ஓகே பண்றேன் அப்படின்னு அனுப்புறப்பெல்லாம் பண்றா பண்றா அப்படின்னு. அது எப்படி நான் ரீட் பண்றது, ஒரு மாதிரி எப்படி நான் ரீட் பண்றேன் அதை சொல்லு. டென்ஷன் ஆகுது எனக்கு அது கேட்கும் போதெல்லாம். சாப்பிடுங்கன்னு டைப் பண்றதுக்கு சாப்பிடுங்க அப்படின்னு டைப் பண்ண வேண்டியது. இப்படி நம்மளை டைப் பண்ணியே சாவடிக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குன்னா, டைப்பே பண்ணாம சாவடிக்கிற டெக்ஸ்டர்ஸ் ஒரு சில பேர் இருக்கானுங்க. நம்ம மெசேஜ் வந்து பக்கம் பக்கமா அனுப்புனாலும்
என்னப்பா எது சொன்னாலும் ஊன்னு இருக்க, என்னடா ஆச்சு? என்னப்பா வாயில ஆபரேஷன் பண்ணிருக்காங்க?
கே கே
அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத, நான் எடுத்து தரேன்.
இப்படி மட்டும் அனுப்ப வேண்டியது. இன்னும் ஒரு சில பேர் வந்து அங்க 1000 எமோஜி இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஏதாச்சும் ஃபன்னியா சொன்னோம்னா ஹா ஹா லோல் அப்படின்னு அனுப்ப வேண்டியது. எங்க யோசிச்சு பாருங்க, எங்கேயாச்சும் ரியல் லைஃப்ல யாராச்சும் இப்படி பேசிப்பாங்களா? கே கே ஹா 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 இப்படி யாரா பேசுவாங்களா? என்ன லூசாடா நீங்களா? தெரியாம தான் கேட்கிறேன், என்ன லூசாடா நீங்களா?
நன்றி தம்பி.
நம்ம எல்லாம் ஒரே கண்ட்ரி, நமக்குள்ள எதுக்கு நன்றி? என்ன சப்போ ஜோக்கு பேசுறீங்க?
அடுத்து இந்த ஆட்டோ கரெக்ட்னால நிறைய பேர் அஃபெக்ட் ஆகுறீங்க. கொஞ்சம் நிறுத்தி நிதானமா செக் பண்ணி தான் அனுப்புங்களேன்டா. நீ கிண்டியில இருக்கேன்னு டைப் பண்ணி அனுப்புனா அது வேற என்னமோ வந்துகிட்டு இருக்கு. பார்த்துட்டு இருக்கேன்னு டைப் பண்ணா அது சாரி, அந்த மாதிரி என்னென்னமோ வந்துகிட்டு இருக்கு. அதனால ஆட்டோ கரெக்ஷன்லாம் கொஞ்சம் செக் பண்ணி ஒழுங்கா அனுப்புங்க. கடைசியான ஒரே ஒரு செக்டாரை மட்டும் பேசிட்டு இந்த வீடியோ நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். என்ன தெரியுமா, நீ டைப் பண்ணி இந்த மேல சொன்ன மாதிரி தப்பு தப்பா டைப் பண்ணி கூட அனுப்புங்க. ஆல்ரெடி இப்ப சொன்ன மாதிரி தயவு செய்து வாட்ஸ்அப்ல ஸ்டிக்கர் மட்டுமே அனுப்பாதீங்க.
என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன சொன்னாலும் சம்பந்தம் இருக்கோ இல்லையோ, நீ இருக்கிற ஸ்டிக்கரை அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. அதுல நிறைய பேர் வந்து மொத்தமே ஒரு 4-5 ஸ்டிக்கர் தான் வச்சிருக்கீங்க, அதையே திருப்பி திருப்பி அனுப்புறீங்க. நான் என்ன சாப்பிட்டியான்னு கேட்டா ஒரு வடிவேல் இப்படி கட்டையோட நிக்கிறாரு, இல்லைன்னா வச்சுக்கோ ஒரு நாய் படம், ஒரு பொம்மை படம், ஒரு குழந்தை படம், மொத்தமே 5 ஸ்டிக்கர் தான் வச்சிருக்கீங்க. அதையே திருப்பி திருப்பி என்ன சொன்னாலும் அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. இங்க பாரு, நாங்களே வந்து எங்க ஃபோன் பண்ணி ஆடியோ கால் பேசினா கான்வர்சேஷன் பில்ட் ஆயிருமோன்னு சொல்லிட்டு தான் டெக்ஸ்ட் பண்றேன். டெக்ஸ்ட்லயே வந்து நீ இவ்வளவு கொடுமைப்படுத்துனீங்கன்னா நாங்க இந்த நாட்டை விட்டு போறது தவிர ஒரு வழியே கிடையாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். சின்ன வீடியோவா தான் இருக்கும், சின்ன காலாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்டா இருக்குடா அப்படின்ற மாதிரி சின்ன வீடியோவா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறந்துடாம வழக்கம் போல அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க இந்த என்ன மாதிரியான டெக்ஸ்ட் டைப் பண்றவங்கனால பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அதை எல்லாத்தையும் கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.